ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்குற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முனிசிபல் காலனியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு இப்போ ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது பதினஞ்சாயிரம் வாடகை வந்துட்டுருக்கு மொத்தமாக மூணு போர்ஷன் இருக்குது பொது கிணறோடு அவைலபிளாக இருக்குது இந்த வீடு மேக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு கார்ப்ரேஷன் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது பதினேழுக்கு அறுபத்தி நாலு சைஸ் லேண்ட் ஏரியா ஆயிரத்தி எண்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட் இதுக்கு பார்த்தோம்னா பதினைந்தாயிரம் வாடகை வந்துட்டுருக்கு இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹவுஸ் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நாலு இபி கனெக்ஷன் இருக்குது போர் வசதியோ இருக்குது வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ் நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ வீவர்ஸ்